Chanakya வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு the music academy, Royapettah, Chennai.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேர்தல் பத்திரங்களை வாங்கியவர்கள் மற்றும் நன்கொடை பெற்ற அரசியல் கட்சிகள் குறித்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் பாரத ஸ்டேட் வங்கி சமர்ப்பித்தது. இந்த விவரங்களை தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தது. இந்த விவரங்கள் பத்திரங்களை வாங்கியவர்கள் தனிநபர்கள் மற்றும் அதை பணமாக மாற்றிய அரசியல் கட்சிகள் என தனித்தனியாக பதிவேற்றம் செய்யப்பட்டன. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தலைமை நீதிபதி DY Chandrachud SBI தரப்பில் யார் ஆஜராகிறார்கள், தேர்தல் பத்திரம் பிரத்யோக வரிசை எண்களை வெளியிடாதது ஏன், தேர்தல் பத்திரங்கள் எந்த தேதியில் வழங்கப்பட்டது, யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது, பணமாக்கப்பட்டது என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். இதையடுத்து தேர்தல் பத்திரங்கள் வழக்கில் பிரதிவாதிகளாக SBI இல்லாவிட்டாலும் SBI தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகி இருக்க வேண்டும். வரும் 18ஆம் தேதிக்குள் SBI அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் தேர்தல் பத்திரம் பிரத்யோக வரிசை எண்களை வெளியிடாததால் எந்த நிறுவனம் எவ்வளவு நன்கொடை வழங்கியது, அந்த நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்பதை கண்டறிய முடியவில்லை என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர்.